வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 21ஆம் தேதி. இன்று அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:58க்கு. இன்றைய திதி அதிகாலை 4:55 வரை சதுர்த்தசி, பின் அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:35 வரை மிருகசீரிஷம் நட்சத்திரம், பின் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:57 வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சிறுதூர பயணங்களால் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பணியாளர்களிடத்தில் வீண் விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியம் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் புதுவிதமான சூழல் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். கனிவான பேச்சுக்கள் வியாபாரத்தில் நன்மையை ஏற்படுத்தும். பிறமொழி பேசும் மக்களால் ஆதாயம் உண்டாகும். செய்தொழிலில் முயற்சிக்கு ஏற்ப லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதளவில் உற்சாகம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசு வழியில் முயற்சிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் துணையாக இருப்பார்கள். வேலை விஷயமாக பயணங்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உடன் இருப்பவர்களின் சுய ரூபத்தை வெளிப்படுத்தும். சகோதரர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். தம்பதியருக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இறை சார்ந்த பிரார்த்தனைகள் கைகூடி வரும். எதிர்பாராத சில செலவுகளால் கடன்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. வாடிக்கையாளர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்தை கேட்பது நல்லது. சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது விரயங்களை தவிர்க்கும். இன்றைய நாள் கனிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் புதிய பொலிவுடன் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகளால் சில தெளிவு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பாராத உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கும்பராசிக்காரர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிந்தனைகளில் குழப்பம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சாதகமற்ற சூழல் உண்டாகும். வருவாயில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. புதுவிதமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் சஞ்சலங்கள் உண்டாகும். அதிரடியாக சில செயல்களின் மூலம் மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.